யாழ்ப்பாணத்தில் வந்து கடலுக்கு நடுவில் நிற்கிறோம். இதுக்கு வந்து நிற்கலாமா அப்படின்னு யோசனை, அப்படி வெயில். இப்போ தெரிஞ்ச நாங்கள் அந்த தீவுக்கு திருப்பவும் வந்துட்டோம்.
கால் இறங்காத அளவுக்கு நாங்கள் மண் மூட்டை அடித்து இல்லாட்டியாலும் குடிநீர் இல்லை. அப்போ
இல்லை அந்த மாதிரி வந்துட்டு நண்டு.
திரும்பிக்க அந்த வெள்ளம் விரலும். அந்த மிருகக்கண்ணினூடாக அந்த ஆலயத்தை அந்த நிறம்
இப்போ வந்து கூழ் வந்து காய்ச்சி முடிஞ்சது.
குடிக்க வேணும் வரிக்க வேணும். கடல் தண்ணி எழும்பி வரும். இந்தியாவில் வந்து இந்த பாம்போ பூச்சி பல்லியோ ஒன்றுமே கிடையாது.
மக்கள் அறியணும் கூடுதலாக இந்த
அந்த இறாலை சேர்த்து அந்த இறாலை விற்று அதுக்கு பிறகுதான் இந்த எண்ணம் அதில் எந்த இதுவுமே இல்லை.
மண் மூட்டை வந்து அடிச்சு நிற்கிறேன்.
அன்றளவாக குறைஞ்ச ஒரு 3000 பேருக்குள்ளே நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் வந்து கடலுக்கு நடுவில் நிற்கிறோம். எந்த கடல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாவாந்துறையில் இருக்கிற ஒரு கடலில் தான். இங்கே நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருசு தீவுன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய தீவுகள் பகுதிகளில் வந்து கிறிஸ்தவ ஆலயங்களை வந்து நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவே ஒரு ஆலயமாக தான் இந்த குருசடி தீவுன்ற ஒரு ஆலயமும் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்குது. நாங்கள் குறிப்பாக வந்து பண்ண பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு தீவு ஒன்று தெரியும். அந்த தீவு தான் அந்த குருசடி தீவு. அந்த தீவில் இருக்கிற அந்த கோயிலை தான் நாங்கள் காட்ட போகிறோம். அதனுடைய திருவிழா வந்து இன்னும் ஒரு கிழமையில வந்து சரியாக தொடங்க போகுது. அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தீவு வந்து எப்படி இருக்குது, அந்த ஆலயங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிற விஷயங்களை காட்டிக்கொண்டு இன்றைக்கு நான் அங்கே ஒரு சின்ன சமையல் ஒன்றே செய்ய போகிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வலிக்கிறாங்க. என்ன சமையல்னு சொன்னால் ஒடியல் கூழ் வந்து காய்ச்ச போகிறோம். யாழ்ப்பாணத்து பாரம்பரிய ஒடியல் கூழ், அதையும் காய்ச்சி உங்களுக்கு குடிக்கிற அந்த விஷயங்களையும் காட்டுவோம். அதோட நாங்கள் அந்த கோயிலுன்ற விஷயங்களும் பார்ப்போம். இன்றைக்கு கொஞ்சம் பேர் அங்கே நிற்கணும்னு சொல்லியிருக்கிறோம். வேணும்னு சொன்னால் அங்கே ஆட்கள் வந்து இருக்கிறே இல்லை, மக்கள் வந்து இல்லை, அங்கே தனியாக கோயில் மட்டும்தான் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற அந்த மீனவர்கள் எல்லாம் வந்து ஒரு வழிபாட்டுக்குரிய இடமா அந்த இடத்த வந்து வச்சிருக்கணும். இன்றைக்கு இந்த திருவிழா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அங்கே நிற்கணும். அவைகள்ட்ட கேட்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் அங்கே நடைபெறுது, திருவிழா அப்படி நடக்க போகுது என்ற விஷயங்களை பார்ப்போம். மறக்காம தொடர்ச்சியாக வந்து காணல வந்து இணைஞ்சிருங்க, தொடர்ச்சியாக வந்து காணல இணைஞ்சிருங்க. எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த கடற்பரப்பு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆழம் குறைஞ்ச ஒரு கடற்பரப்புன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்டா இங்கே வந்து இது வந்து பொதுவாக வந்து ஆழம் குறைவு தான். ஏன்டா இங்கே வந்து இந்த கரைகளில் செய்கிற மீன் தொழில்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து நடந்து கொண்டு இருக்குது. இந்த நண்டு வலையல், இறால் வலையல் எல்லாத்தையும் நாங்கள் இதுக்குள்ள பார்க்கலாம். இறால் கூடு, நண்டு கூடு எல்லாம் வந்து போட்டிருக்கிறோம்.
அதோட வந்து இப்போ வந்து கோடை காலம் தானே யாழ்ப்பாணத்தில், அதால் வந்து தண்ணியும் கொஞ்சம் அந்த வச்சா வந்து இருக்குது. தண்ணி கொஞ்சம் குறைவான தண்ணியாக தான் இருக்குது. அதோட வந்து நாங்கள் போய்களை வந்து மிகவும் வந்து இந்த இடங்களில் வந்து அவதானமாக போகணும். ஏண்டா எங்கே வந்து சேறுகள் இருக்கும் சாதிகள் இருக்கும்னு தெரியாது. இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து ரங்கி நிற்கலாம், அந்தளவு தூரம் தான் ஆழம் இருக்குது. ஆனால் நான் இப்போ ரங்கி பார்க்குற இதுகளுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் அனுபவம் உள்ளாக்கெல்லாம் பார்க்கணும். நீங்களும் இந்த இடத்துக்கு வாரேன்னு சொன்னால் வந்து பார்க்கலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அனுபவம் உள்ள ஆட்களோட இந்த இடத்துல தொழில் செய்கிற ஆட்களோட வந்து போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக வந்து இருக்கும் சொல்லி நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முதல் வந்து இந்த இடத்துக்கு நான் வந்திருந்தேன். இப்போ 5 வருஷத்துக்கு பிறகு நான் இப்போ தான் அந்த இடத்துக்கு போகிறேன்னா சில சில மாற்றங்கள் எல்லாம் வந்து இருக்குன்னு சொல்லினோம். அந்த தீவே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு நிலப்பகுதியாக இருக்கும். இந்த கண்டல் தாவரங்கள் அதுகளோட தான் இருக்கும். ஒரே ஒரு சேர்ச் மட்டும் அதில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் பேர் வந்து செட் பண்ணி அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு உங்களை காட்டுறோம், உள்ளுக்கு எப்படி அங்கே இருக்குது அந்த இடங்கள்னு சொல்லி பார்க்குறோம்.
மற்றபடி எல்லாரும் வந்து
இந்த இடத்துல வந்து ஒரு போட் ஒன்று போட்டிருக்கு நம்ம இதில். அது என்னென்னு சொன்னால் இந்த இடங்கள் சில சில இடங்கள் நான் சொன்னால் அந்த ஆழம் வந்து கூட இருக்குமென்னு சொல்லி அந்த இடங்களில் கொஞ்சம் ஆட்களுக்கு தெரியக்கூடிய மாதிரி சில இதுகளை விஷயங்களை மயில போட்டிருக்கணும்.
எல்லாரும்
இல்லை தெரியாத வரைக்கும் சில ஆழம் குறைவாக இருக்கணும் ரங்குறதுக்கு பிளான் பண்ணிக்கணும். ஆனால் அப்படி சில இடங்களில் ரங்க இயலாது. என்ன போட்டு நின்றுதா என்ன இருந்து அந்த என்ன இப்போ போட் வந்து கொஞ்சம் நின்றுட்டு தான் இப்போ ஓகே ஸ்டார்ட் ஆகிட்டு ஓகே பிரச்சனை இல்லை. திருப்பி நாங்கள் அந்த பயணத்தை தொடங்குறோம். நம்ம சொல்லுங்க எப்படி இருக்கு இந்த பயணம்?
ஓ, இப்படியான பயணங்கள் வந்து எல்லாரும் வந்து மேற்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் ஒரு இயற்கையை ரசிக்கிறது மனதுக்கு ஒரு என்னென்னு சொல்கிறது, எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து இப்படியான இடங்களுக்கு போய்க்க வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்ன புலம்பெயர் நாடுகளில் இருக்கிறார்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இலங்கையில் இருக்கிறார்கள் வந்து இப்படியான இடங்களை பாருங்க.
இப்போ இந்த இடத்துல பார்க்கல அந்த பண்ண பாலம் வந்து தெரியுது பாருங்க. அதோட இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சுன்னா இப்படி வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து நிறைய தீவுகள் வந்து இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒரு நல்ல ஒரு சுற்றுலா மையங்கள் என்று கூட சொல்லலாம். வந்து பார்க்கறது நல்ல வடிவம் வந்து இருக்கும். நாங்கள் அங்கே போயிட்டு நாங்கள் சமைச்சு குடும்பங்களோட போயிட்டு இந்த பெரிய பெரிய ஹோட்டல்களில் போய் சாப்பிட்றதுக்கு நாங்கள் ஒரு லீவு நாளில் இப்படியான இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கலாம். ஆனால் பெரும்பாலான ஆட்கள் வந்து அதுகள் வந்து சில பேருக்கு தெரியாமலும் இருக்குது. சில பேர் தெரிஞ்சும் அதுகளுக்கு போகிறதுக்கு ரிஸ்க் எடுத்து போகிறதுக்கும் விரும்ப மாட்டோம். அப்போ அந்த இதில் வந்து நான் நினைக்கிறேன் முதல் வந்து இறங்குதுறை ஒன்று வந்து இருந்திருக்கணும் நினைக்கிறேன். இதில் பாருங்கள் பாலம் மாதிரி போட்டிருக்கிறாங்க. இதுலேருந்து நான் இறங்கி இப்போ நடந்து போகணும் அந்த இடத்துக்கு.
நடந்தே போகணும்.
இப்போ வந்து நாங்கள் அந்த கரையை கிட்டே வந்து வந்துட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணிக்குள்ளே தான் நிற்கிறோம். நான் நினைக்கிறேன் இதில் வந்து முதல்ல வந்து பாதம் மாதிரி வந்து இருந்திருக்கு நினைக்கிறேன். இந்த டயரெல்லாம் போட்டு பாதமாகி செஞ்சுருக்கிறோம். என்னென்னு சொன்னால் காரணம் போட் வந்து சில நேரத்தில் தண்ணி குறைவுன்னு சொன்னால் கிட்ட வந்து போகாது. இப்போ அதுக்காக அவைகள் அந்த தண்ணி கூட இருக்கிற இடங்களில் போட்டை நிப்பாட்டிட்டு தான் நாங்கள் இப்படியே உள்ளே போகிறோன்னு சொன்னால் போகலாம். இப்போ வந்து நண்பர்கள் எல்லாமே அதில் போய் கொண்டிருக்கிறேன். நான் வந்து கீழே இறங்கினேன் உங்களுக்கு இந்த விஷயத்தையும் காட்டணும்னு சொல்லி.
அந்த போன்
நாங்கள் வந்து இங்கே வரைக்கில் வந்து எல்லாமே வந்து முன்னாயத்தமாக வந்து எங்களுக்கு தேவையான தண்ணிகள் எல்லாமே வந்து கொண்டு வந்து நாங்கள் தரப்பாளர்கள் எல்லாமே கொண்டு வந்து நாங்கள் அப்படி வாரேன்னு சொன்னால் நீங்கள் அப்படி வந்தால் தான் நீங்கள் ஒரு பின்னேரம் பிறகு நின்று போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
அண்ணா அதில் பின்னால் போகிறா செருப்பு கையோட கொண்டு போனீங்க, அந்த பின்பக்கத்தில் போய் பார்க்கணும்.
இப்போ வந்து நாங்கள் கொண்டு வந்த அந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து எடுத்து கொண்டு போக போகிறோம். இதில் வந்து இப்போ ரெண்டு அண்ணாக்கள் வந்தவ எங்களோட வந்து நிற்பினோம். நாங்கள் கூழல் காய்ச்சி அவையோட சேர்ந்து அதை பிடிச்சி இந்த நாளை வந்து சந்தோஷமாக கொண்டாடுவோம். என்னதான் பாரமாக இருக்கா? இதுதான் அந்த குருசடி தீவு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் எல்லாமே இதுக்கு முதல் நாங்கள் வாரத்துக்கு முன்னமே எல்லாம் வந்து பாருங்க சில இடங்களில் வந்து சமைச்செல்லாம் சாப்பிட்ருக்கணும்.
இப்போ நாங்கள் வந்த பாதை வந்து இந்த பாதை தான். நாங்கள் நேரடியாக வந்தோம். நாங்கள் வந்து இந்த தீவுக்கு வந்து
தூக்குங்க தூக்குங்க. சட்டிகள் பானைகள் செம்புகளோடு எல்லாம் வந்துருக்கிறார். ஏன் செம்பு தண்ணி குடிக்கவா அக்கா வந்து?
அக்கா அந்த
இப்போ நாங்கள் அந்த சேர்ச்சுக்கு முன்னுக்கு வந்து வந்துட்டோம். பாருங்கள், இதில் வந்து ஒரு குருசொன்று இருக்குன்னு சொன்னால் அந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் சிலை வந்து இந்த இடத்துல செஞ்சிருக்கணும். இப்போ இந்த இடம் வந்து ஒரு வணக்கத்துக்கு உரிய ஒரு இடம்ன்றது மட்டும் இல்லாமல் இந்த மக்கள் வந்து தங்களுடைய அந்த கிழமை நாட்களை வந்து சந்தோஷமான முறையில் வந்து கழிக்கிறதுக்கும் இந்த இடங்களை அவைகள் பயன்படுத்துகிறவ. அதால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஏன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற ஆட்களே கிழமை நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் வந்து இந்த இடத்துல குடும்பமாக சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு எல்லாம் போகிறது வந்து வழமை தான். இப்போ அதால் தான் நாங்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதால் வந்து நாங்கள் இந்த மத ரீதியான எந்த விதமான பிரச்சனைகளுமே நாங்கள் இதில் வந்து செய்ய போகிறது இல்லை. மற்ற வந்து நாங்கள் ஒரு ஆலயம் என்றதை வந்து கருத்தில் கொண்டு ஒரு சில செயற்பாடுகளை வந்து நாங்கள் தவிர்த்து கொள்வது வந்து நல்ல நல்ல இனலான இடங்கள்லாம் இருக்குது, வடிவான இடங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
எல்லாம் வந்து பூவரசு மரங்கள் வந்து வளர்ந்து நல்லா பெருசாக நிற்கிது. நினைக்கிறேன் கனகாலத்துக்குரிய மரங்கள் நினைக்கிறேன். அதில் வந்து இந்த இடத்துக்கு வாரேன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து எல்லா இடங்கள்லையுமே கண்ட பாட்டுக்கு போய் நிற்கக்கூடாதுன்னு சொன்னால் இந்த பூவரசு மரங்கள்லாம் வந்து மசுக்குட்டிகள் நிறைய நிற்கும். அதால் கவனமாக வந்து நாங்கள் தெரிவு செய்யணும் இடங்களை பாருங்கள். இதில் மசுக்குட்டிகள் வந்து நிற்கிது. இப்போ இந்த கோயில் வந்து புனர்நிர்மாணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். புனர்நிர்மாணம்னு சொல்லி அதை வந்து இப்போ மெருகூட்டுற செயற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கேன்னு சொன்னால் திருவிழா வார வழியாக வந்து பெயிண்டிங் வேலைகள் அதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிற மக்கள். இதில் அந்த ஆலயம் உள்ளே கொண்டே காட்டுறேன் பாருங்க. மாதிரி இந்த தீவுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஆனால் இப்போ நிற்கிறதுக்கு இடம் வந்து நல்ல இடம் வந்து இப்போ செட் பண்ணணும். இப்போ அந்த இடத்த தேடி தெரியும். இப்போ உண்மையில வரைக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெயிலாக தான் இருந்து நான் யோசிச்சாங்க. இப்போ இதுக்கு வந்து நிற்கலாமா அப்படின்னு யோசிச்சாங்க. அப்படி வெயில் இப்போ தெரியும் யாழ்ப்பாணத்தில் வெயில் எப்படி அடிக்குன்னு சொல்லி. ஆனால் இதுக்கு வந்த அப்புறம் இந்த மருந்துகளெல்லாம் நல்ல சும்மையாக சூப்பராக வந்து நல்ல இணலாக இருக்குது. அதோட நல்ல கடல் காற்று வந்து அடிச்சு கொண்டுக்க இதில் இந்த படங்க போட்டு படுக்க தான் சொல்லுது. இப்போ கூட யார் காய்ச்சல்ன்ற கேள்வி வந்து இருக்குது. வந்த அண்ணாக்களும் படங்களை இருந்துருந்தோம், காட்டாக்களும் அண்ணாக்களும் படக்கிறது ரெடி ஆயிருந்தோம். இப்போ யார் கூழ் காய்ச்சல்ன்ற பிரச்சனை இருக்குது. பாடே இப்போ இந்த இடத்துல வந்து இந்த கோயிலுக்கான வேலைகள் நடைபெறதால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊர் ஆட்கள் வந்து இந்த துப்புரவு பணிகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதோட வந்து இந்த பாலம் வந்து போடணுமான் ஏன்னு சொன்னால் இந்த பாலத்தால் தான் இதில் போட்டு நிப்பாட்டிட்டு தான் இந்த கோயிலுக்குள்ளே வருவோம். நான் உங்களை முதலே காட்டியிருந்தேன். அந்த பாலத்துக்கு வந்து இப்போ மண் புட்டிகள் வந்து மண்ணை வந்து உருவாக்கல கிள்ளி மண் புட்டிகள் வந்து போட போயிடும். இப்போ அதுக்கான வேலைகளை தான் நாங்கள் வந்து நிற்கிறோம்.
இது நான் வந்துட்டு புனித மரியாள் ஆலய பங்கை சார்ந்தார்கள் நாங்கள். இதில் வந்து ஆரம்பத்தில் வந்து ஆனைக்கோட்டை நவாலி, கொக்குவில், நாவாந்துறை இப்படி பலதரப்பட்ட கடத்தொழிலாளிகள் வந்து இங்கே பாடுகள் பிடிச்சி இறால் பிடிக்கிறது. இறால் பிடிக்க இந்த தீவு இப்படியே இருக்க ஒரு குடிசை வெட்டி அந்த நேரம் உள்ளவங்க பெரியாக்கள் குடிசை நட்டி வச்சு அதுக்கு பேர் தான் குடிசை தீவுண்டு இந்த பேரிட்டவங்க
ஆரம்பத்தில் வந்து இந்த குருசை வச்சு தான் வழிபட்டது. அப்படி
வழிபட்டவங்க. அதுக்கு பிறகு அந்த புடிறாலண்டு எடுக்கிறது, ஒரு இடம் வச்சு புடிறால் எடுத்து ஒரு ஃபைபரில் அந்த இறாலை சேர்த்து அந்த இறாலை விற்று அதுக்கு பிறகு தான் இந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு அந்த மூதாதையரின் செயல்பாடு. அதில் வந்து முந்திய ஆட்கள் வந்து கடத்தொழிலாளி எல்லாமே அவங்க தங்களோட வள்ளங்களில் வந்து அங்கே இருந்து வரைக்க கல்லுகளை அங்கே கிராமங்கள்ல இருந்து கல்லுகளை போட்டு கொண்டு வந்து இங்கே இறக்கி அந்த முருகக்கல்லினூடாக அந்த ஆலயத்தை அந்த நேரம் அமைச்சோம். அமைச்ச பிறகு இங்கே தீப ஊராத்துறை இங்கே வேலன வாக்கள் வந்து மறைச்சிட்டாங்க, இது எங்கட இடத்தை சார்ந்தது, ஆனபடியாக இதில் நீங்கள் அப்படி செய்யலாம். பிறகு இதில் இருந்த அந்த நேரம் உள்ள முதியோர் வயசு ரெண்டு அதில் உட்பட்ட ஆட்கள் மரியார் சந்தியோ அப்படின்னா பெரிய ஆட்கள் அதை முயற்சி எடுத்து ஒரு குறிப்பிட்ட கால பகுதிக்கு இந்த இடத்த தங்கட பகுதிக்கு எடுத்தாங்க. அப்போ ஒரு 25 வருஷ கால ஒப்பந்தம் அந்த இதில் இதை தங்கட இதில் எடுத்து திருப்பி அந்த ஆலயத்தை கட்டி நிறைவு கண்டு வழிபட்டுன்னு வந்தவங்க. அந்த வழிபட்ட இதுக்கு பிறகு இந்த இராணுவ நடவடிக்கை ஊடாக இது உடைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு எங்கட பிறகு வந்த சந்ததிகள் இதில் அந்த ஆலயம் அமைக்கத்தான் வேணும்னு சொல்லி திருப்பி தங்களோட பெரிய ஆசை ஊடாக அங்கிருந்து மண் கல்லுகளை கொண்டு வந்து இறக்கி இந்த ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. இப்பத்தே ஆட்கள்
இந்த கோயில் வந்து இந்த தேவாலயம் வந்து எத்தனை வருஷத்துக்கு முற்பட்டதா இருக்கு?
கிட்டத்தட்ட ஐயா 1950ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட பகுதியிலேருந்து வந்தது. அப்போ நம்ம 75 வருஷத்துக்கு முற்பட்ட ஆலயம் இந்த ஆலயம்.
தேவாலயம். மற்றது வந்து இந்த குருச தீவு இருக்குல்ல, நாலு பக்கம் வந்து சுத்த வர கடலால தான் நீரோட சம்மந்தப்பட்டு இருக்கு.
ஆமாம்.
இது எத்தனை ஏக்கர் இருக்கு மண்ணளவா?
அந்தளவா குறைஞ்சது ஒரு 5 கொடுத்தா பெருமானம் 5 10 ஏக்கருக்குள்ளே இருக்கும்.
இது இப்போ நேவின் கட்டுப்பாடில் இருக்குதோ இல்லாட்டிக்கு என்ன மாதிரி யாரும் வந்து போகலாம் அப்படியோ?
யாரும் வந்து போகலாம். அந்த ஆலயம் இருக்கிறபடியாக வந்து போகிறவிய வந்து கொஞ்சம் ஆலயத்துக்கு பக்குவப்படுத்தி பக்குவமாக போய் வர்றதுதான் நிலவு. வந்து கண்ட மாதிரி வந்து குடிக்க வேணும் வரிக்க வேணும் இல்லை படல இந்த ஆலயம் அதுக்கெல்லாமே ஈடுபட இல்லாத அந்த ஆலயம் ஒரு பக்தி என்ற தன்மைக்காகத்தான் இவ்வளவு தூரமாக எங்களோட அந்த முயற்சி.
கூடாத வேலையெல்லாம் ஈடுபடையில அப்படின்ட்டு. இப்போ இந்த தேவாலயத்தின் குருசதி வந்தோன்னே தேவாலயத்தின் இந்த பெருநாள் வந்து எப்போ நடக்கிறது?
26ஆம் தேதி, அதாவது பங்குனி 26 ஆரம்பம், 29 திருநாள் முடிவு.
ஒரு நாள் திருவிழா.
இல்லை 4 நாள், இப்போ 4 நாள்.
4.
26ஆம் தேதி நோவினையை துவங்குது. திருப்பி 26, 27, 28 வந்து வேஸ்பர், 29 திருநாள் சுற்றுப்பிராரம் அதுகளெல்லாம் நடக்கும். நிறைய ஆட்கள் வருவாங்க.
அண்ணளவா எவ்வளோ பேர் வெறிவினம் இந்த திருவிழாவுக்கு?
அண்டளவாக குறைஞ்ச ஒரு 3000 பேருக்குள்ள நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆ, வெரி குட்.
ஏன்னா நாங்கள் போட் ஃப்ரீயாக விடுறோம். வாகனங்கள் அங்கேருந்து வந்து போட்டில் இருந்து இங்கே வாரத்துக்கு நாங்கள் ஃப்ரீயாக தான் எல்லாம் செய்கிறோம். மற்ற வந்து திருநாள் முடிய விருந்து அதுகள் என்னடா எங்களோட ஊர் ஆட்கள் தங்களை அந்த நேர்த்திக்காக தாங்களே விருந்துகள் கொண்டு வந்து போட்டு அவிச்சு கொடுப்பாங்க மக்களுக்கு.
ம். மற்றது ஐயா வந்து இந்த தீவுக்கு வரணும்னு சொன்னால் பண்ண பாலத்தடியாலேருந்து நாங்கள் நடந்து வர இயலாதோ இந்த கோயிலுக்கு?
பண்ணை பாலத்துக்கு வந்து இந்த மண் இந்த இதில் ஒரு இடம் இருக்குது. அந்த இதால் இறங்கி வந்தால் அரைக்கு கீழே தான் அவ்வளோ.
ஆ ஆ
அது ஒரு கொஞ்சம் இடத்துக்குலாம் தண்ணி, அது மற்ற இங்காலையெல்லாம் புட்டி.
ஆ
அதுக்கு பிறகு இடையிலே ஒரு சின்ன ஒரு ஓடை மாதிரி சின்ன இடம், அதையும் தவிர்த்தா நடந்து வரலாம்.
ஆ.
அதில் எந்த இது இல்லை.
மற்ற இந்த பெருநாளுக்கு வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் தாண்டி நெடுந்தீவு அங்கால தீவு பக்கம் இருந்து மக்கள் வாரவையோ?
ஓ, இங்கே இல்லை, நெடுந்தீவு வராது. இங்கே இல்லை, ஊராத்துறை மண்டதீவு அல்லப்பட்டி வேலணை பகுதியிலேருந்து இங்கே இந்த திருநாளுக்கு வராங்க.
ஆ, வராங்களே.
ம்.
சரி, தீவுகள் அண்டின பகுதியில் வந்து மீன்பிடிகள் என்ன மாதிரி இப்படி வருதா இல்லை?
ஓ அதாவது வந்து என்ன பிரச்சனைனா, இப்போ இறால் கூடு மாதிரி தான் இறால் பாஞ்சிருக்கிறாங்க. சுத்த வரை நிற்கிது. ஆனால் அப்படியே தங்களால் இயன்ற அளவு அண்டண்ட எவ்வளவு தேள்வியோ அதுக்கேற்ற மாதிரி தொழில் நடந்துட்டு இருக்கும். அந்த இதில் அன்றாட தேள்வியை அந்த குடும்பம் செய்து கொண்டு போகுது. இது தடையும் இல்லாமல்.
மற்றது ஐயா வந்து இந்த தீவு இருக்குது தானே, இதில் வந்து ஏன் மக்கள் குடியிருக்காம இப்படி தனி வறுமையாக இருக்குது?
ம். குடிநீர் பிரச்சனை இருக்குது தானே.
கரண்ட் பிரச்சனையும் இருக்கு.
கரண்ட் பிரச்சனையாக தான் இல்லாட்டியாலும் குடிநீர் இல்லை. அப்போ குடிநீர் நாங்கள் அங்கிருந்து தான் கொண்டு வரணும். கொண்டு வந்தால் இங்கே இருந்து சாகலாம்.
அதான் சரி.
அந்த நேரம் உள்ள பெரியாக்கள் இல்லை குடிநீர் வீடு கட்டி எல்லாம் இருந்தவங்க.
ஆ
ஆனால் அந்த குடிநீர் பிரச்சனையால் இனி மற்றது இனி வந்த சந்ததிகள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாதானே.
ம் ம் ம்.
அந்த நேரம் உள்ளவன் அந்த கரை பகுதியில் இருந்து தொடர செய்வான்.
அதான்.
இப்போ இருக்கிறவங்க அப்படி இல்லை. மோட்டர் சைக்கிளில் வருவாங்க, அங்கே விட்டு போட்டு இறங்கி வந்து அடுத்து தொழில் எடுத்துகிட்டு போவான். நல்லபடியாக இப்போத்த நிலப்பாடில் வந்து இப்போத்த மக்களுக்கு அது சாத்தியப்படாது.
ம்
இந்த நில பிரதேசம் வந்து என்ன மாதிரியான அமைப்பில் இருக்குது?
ஒவ்வொரு
இப்போ மழைன்னு சொல்லி தெரிஞ்சால் இந்த இடத்துல என்ன மாதிரி தண்ணிகள் தேங்கி நிற்கிறது அப்படி
தண்ணி குறைவு நிற்காது. ஆனால் கூடுதலாக வெள்ளம் வந்தால் கடல் தண்ணி எழும்பி வரும், இங்கால மூடப்படும்.
கொஞ்சம் கூட வரும்.
அந்த அளவுக்கு ஓ மூடும்.
இது ஃபுல்லாக மூடுமா? மூடு அப்படியே கடல் இருக்கு.
ஓ பெரும்பள்ளம் இப்போ அந்த பெரிய அந்த மழையும் அந்த இதோட மூடப்பட்டது.
ஆ
இது ஃபுல்லாக மூடி.
ஆனால் ஆலயத்துக்கு ஏறாது, ஆலய கீழ்மட்டத்தை விட போகும்.
ம் ம்.
ம்.
வேறு ஏன் கோயிலை பற்றி என் புதுமைகள் நடந்திருக்கோ?
ஓ தாராளமாக. இப்போ என்ன பிரச்சனை, இன்றைக்கு நாங்கள் இதால் வரும்போது இந்த ஆனைக்கோட்டை சாவுக்காட்டை சேர்ந்த மக்கள் எல்லாம் இந்த ஆலயத்துக்கு வந்து ஆலயத்தை வச்சு அணியத்துக்கு தண்ணி ஊற்றி அணியத்தை தட்டி தான் போவாங்க.
அதை நம்பிக்கை.
நம்பிக்கை. அதே போல் நம்பிக்கை எங்கே அவங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த இது ஆண்டவரின் அனுக்கிரகம் அது கிடைக்கிறபடியாக தான் அவன் அந்த வள்ளத்தை இப்படி அந்தோனியாருக்கு திருப்பி விட்டு தண்ணி எடுத்து கொண்டு போகிறாங்க.
இந்த கடற்பிரதேசத்தின் இது என்ன மாதிரி ஒரு பாதுகாப்பானதா? ஏன்டா இதில் வந்து நிறைய பேர் போட்டு எல்லாம் ஃப்ரெண்ட் இருக்குது, சில பேர் அந்த செய்தியெல்லாம் காட்டினாங்க.
ஓ அது என்னென்னா அந்த
இந்த வாராக்களுக்கு அந்த செய்தியை நாங்கள் பாதுகாப்பான முறையில் வேற ஒன்று பண்ணுறது. ஏன்னா இப்போ நாங்கள் இப்போ வீடியோ எடுத்து போடைக்கல சில பேர் தாங்களும் பெறணும்னு சொல்லி அந்த நீங்கள் ரங்கி நடக்கிறேன்னு சொல்லி ரங்கி நடந்துச்சுன்னு சொன்னால் விஷயம் தெரியாமல் சில நேரத்தில் மாறி அந்த ஆற்றுகளுக்கு ஓடைகளுக்கு எல்லாம் போகக்கூடும்.
ரைட்டு. ம் ம் ஓடை இப்போ என்ன பிரச்சனை ஐயா, இது வந்து ஓடை, மற்ற இந்தியாவில் வந்து புட்டி. அப்போ ஓடையில் வந்து இப்போ நாங்கள் அந்த பாலம் அமைச்சபடியாக அந்த பாலத்துக்குள்ளால போக அந்த நீர் இப்போ ஒரு வெள்ளம் கேட்க இந்த எங்களோட மேற்கு பக்கமாக வெள்ளம் எடுக்கும். அந்த வெள்ளம் அந்த கூடுதலாக பெருநீர் ஓடைக்க அந்த நீருக்கு எதிர்க்காக போய்க்க கட்டாயம் போட்டு ஏழாதுன்னு சொன்னால் என்ன செய்யும், திரும்பும். திரும்பிக்க அந்த வெள்ளம் பிறழும். அதுதான் உள்ள அப்போ அது கூடின நீருக்கு அந்த பாலத்தால் உள் செல்ல இல்லாது.
இப்போ ஒரு சில காலப்பகுதியில் வருஷத்தில் இப்போ குறிப்பாக இந்த திருவிழா காலப்பகுதியெல்லாம் இந்த நீர் வந்து கொஞ்சம் பத்துறது தன்மை வந்து கூடுதலாக இருக்கும் இந்த வெயில் கோடை காலத்தில்.
ஓ என்னென்னா அதாவது ஆணி ஆடி எங்கே அராபத்தம் வாங்க அங்கே புரட்டாசி அப்பசி அங்கால பாஞ்சிட்டா அது பெரியாறு பேராறு பெரியாறுலாம் சொல்லுவாங்க. ஆனபடியால் இந்த அந்த அதாவது ஆணி ஆடி ஆவணி அந்த பகுதிகளெல்லாம் கடலில் பத்து வாரது. மற்ற ஏனைய நாட்களில் வந்து கொஞ்சம் தண்ணி கூடுதலாக தான் நிற்கும். கூடுதலாக நிற்க இப்போ இந்த மாசி பங்குனிக்கு பிறகு ஓரளவு அந்த அளவு கொஞ்சம் குறைக்கும். அதுக்கப்புறம் ஆணி ஆடி என்றோடனே ஆக கடல் அராபத்தில் வரும். அப்புறம் அங்கால புரட்டாசி அப்பசி உடனே கடல் பெரும்பெள்ளம் அடக்கும். அப்போ அந்த பெரும்பெள்ள நீர்களுக்கு எல்லாம் அந்த பாலத்தால் உள் செல்வது மிகவும் கடினம். அப்போ நீர் தனியை பார்த்து தான் அவங்க அந்த உள் செல்வது இலகுவாக இருக்கும்.
அது எடுக்கிறாங்க.
வந்து இந்த பாம்போ பூச்சி பல்லியோ ஒன்றுமே கிடையாது. பயம் இல்லாமல் எந்த இடத்துலையும் இருக்கலாம், போகலாம். ஆனபடியாக அந்த எங்கட அந்த நாவந்தர் அதாவது மேரிஸ் மக்கள் பூர்ணமாக இந்த ஆலயத்துக்கு வாராக்களுக்கு ஒத்துழைப்பு கட்டாயம் கொடுப்பாங்க, அதை விரும்புவாங்க.
நாங்கள் இதில் இந்த ஆலயத்தை தீங்கு விளைவிக்காங்க, நாங்கள் வந்து இங்கே வந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போகலாம்.
போகலாம் தாராளமாக. ஆனால் ஆலயத்தின் பக்குவம், அதாவது பக்தி என்ற தன்மை ஒன்று இருக்கணும்.
சரி சரி.
இந்த பக்தி உள்ளே அடக்கினா தான் இந்த ஆலயத்தில் வந்து இறங்கி போகிறது இல்லை. தேள்வியற்ற பிராக்குக்கு தேள்வியற்ற ஆடம்பரத்துக்கு ஏற்ற ஆலயங்கள் இதுகளாக இருக்காது. அளவு அதை நீங்கள் சிந்திச்சு வந்து போகலாம் தாராளம். அதுக்கு உரிய மக்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. அதாவது எங்களோட மரியல் ஆலய பங்கை சார்ந்தார்கள் தாராளமாக அதுகளை செய்வாங்க. இப்பயும் நாங்கள் என்ன பஸ் விடுறோம், போட் விடுறோம், எல்லாம் எங்களோட இதுகள் எல்லாம் என்ன இலவாக அவிய மக்கள் வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பாதையை அமைச்சு கொடுக்குறது.
இப்போ இந்த திருவிழாவுக்கு நீங்கள் இப்போ நிறைய ஒரு பயம் இல்லாமல் எல்லாரும் வாங்கணும் ஒரு அழைப்பு நீங்கள் வந்து வாங்குறீங்களே.
ஓ தாராளமாக மக்கள் வந்து போகணுன்றதுக்காக தான் தாராளமாக இப்படி ஒரு பாதையில் அமைச்சு கொடுக்குறோம். அங்கேருந்து எங்களோட இப்போ நாவந்தூர்லேருந்து பஸ் ஒன்று வருது, அங்கே இறக்குது, இங்கே போட் நிற்கிது. போட்லேருந்து மக்களை ஏற்றிக்காண்டு கொண்டாந்து இங்கே கரையை இறங்கிக்க அவிய தண்ணியில் கால் இறங்காத அளவுக்கு நாங்கள் மண் மூட்டை அடித்து பாதையில் அமைச்சு அவையில பக்குவமாக கொண்டு வந்து இங்கே கரையை விடுறோம்.
நிறைய பேர் எல்லாம் வந்துருக்கிறீங்க. உங்களோட வேலையிலையும் விட்டுட்டு நீங்கள் வந்ததை
சிரமதானே பாருங்கள், சில தூரம் வந்து இங்கே செயல்படுறோம்னு சொன்னால் அவற்றை பக்குவம் தான். இப்போ எனக்கு வந்து 71 வயசாக போயிட்டுது. இன்றைக்கும் நாங்கள் இதில் முயற்சி எடுக்கிறதுக்கு காரணம்னு சொன்னால் அவற்றை வல்லமை, அவர் தர வல்லமையால் தான் நாங்கள் இன்றைக்கு இருக்கிறோம்.
நன்றி.
அதனால்.
இந்த கோடை காலங்களில் இந்த தீவுக்கு வரைக்கில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த மசுக்குட்டி பிரச்சனையும் இருக்குது. ஏன்டா இங்கே வந்து கூடுதலாக வந்து இந்த பூவரச மரங்கள் நிற்கிறதால மசுக்குட்டிகள் வந்து கூட இருக்கும். அதில் அவதானமாக பார்த்து தான் நாங்கள் இந்த இடங்களில் நிற்கணும். இப்போ வந்து மசுக்குட்டி எல்லாத்தையும் வந்து கொளுத்தி கொண்டிருக்கிற மண்ணாக்கள் என்ன
இந்த மசிபுரம் ஹரியானத்தில் பட்டா இதால் ஒரு சனம் இருக்கா அந்த பக்கம் தான்.
ஓ அதானே அதானே. இது என்ன ரின்சோ சோப்பு அடிக்கிறீங்க?
ஓ ரின் ரின்
இப்போ
ஸ்ப்ரே இருக்கணும். ஓ ஸ்ப்ரே அடிச்சா என்ன என்ன கணக்கப்படும்?
அப்படி நீங்கள் சும்மா வெயில் காலங்கள் எல்லாம் இந்த தீவுக்கு நீங்கள் வாரேன்னு சொல்லி சொன்னால் இந்த மசுக்குட்டியெல்லாம் கவனம் கொள்ளணும். மசுக்குட்டி பட்டாலே தெரியும் நான் என்ன செய்யணும்னு சொல்லி. இப்போ அதால் இனி திருவிழா வாரதால் வந்து ஆட்கள் கூட வருவினோம். இப்போ இப்படியான மசுக்குட்டி பிரச்சனை சொன்னால் எல்லாருக்குமே பிரச்சனை, சின்ன பிள்ளைகள் அதில். இப்போ அதால் அவையில் வந்து அதை இல்லாத பண்ணுற செயற்பாட்டில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து எங்களோட வந்த நண்பர்களுக்கு வந்து இப்போ அவசரமாக வந்து கொழும்பு போக வேண்டிய தேவை ஒன்று வந்துட்டார் வேறு விஷயமா. இப்போ அதால் ஆளை இப்போ அவசர அவசரமாக கொண்டு போயிட்டு ஆளை வந்து இறக்க போகிறோம். எங்கே எதாவது சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலுக்கால கொண்டு பண்ண பாலம் அவடத்தை கொண்டு ஆளை வந்து பிக்மி போட்டு அனுப்ப போகிறோம். என்ன எமர்ஜென்சி சர்வீஸ் தம்பி வேறைய சொல்லி போடுவார் இல்லையா வீடுகளில். இல்லை பாருங்க, இந்த இடத்துல வந்து மண் மூட்டை வந்து அடிச்சு கொண்டிருக்கிறோம். வந்து நான் திருவிழாக்கு வந்து ஆட்கள் வந்து வாரத்துக்கு ஈஸியாக வந்து மண் மூட்டைகள் வந்து அடிச்சு கொண்டிருக்கிறோம்.
ஆள்தான் சூப்பர்வைஸ் போடு வெறும் ஆள் தான் சூப்பர்வைஸ் போடு.
தேடி ஏன்டா பிராட்ரி
இதுகளுக்கு விடுத்தாடா.
ஆ போட் வந்து இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆழம் குறைஞ்ச பகுதியில் இப்படி தடியால் தான் அவைகள் தள்ளி தள்ளி போயிடும். இந்த தடி வந்து இப்போ வச்சிருப்பின அவைகள் அது கொஞ்சம் இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான ஆழம் வந்ததுக்கு பிறகு தான் அவைகள் ஸ்டார்ட் பண்ணி ஓடுவினோம்.
இந்த இவ்விடத்தையும் வந்து பாலங்கள் வந்து இந்த மண் மூட்டையெல்லாம் வந்து போட்டு இருக்கணும் பாருங்க. ஏன்டா இந்த வழியாலேயே மக்கள் அறியணும். கூடுதலாக இந்த வழியால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த தீவு பகுதிகளில் இருந்து வர ஆட்கள், மண்டதீவு அங்காளி பிரதேசத்துலேருந்து இந்த கோயிலுக்கு வர ஆட்கள் இந்த ரோட்டால் வந்து வருவினம் பண்ணி அடியால். அங்கே நாங்கள் முதல் பார்த்த பாதை வந்து போடுற அதுக்கான வாராக்கள் கூடுதலாக வந்து இந்த நாவாந்துறையில் அங்கால காக்கத்தீவு அங்கால சைட்லேருந்து வாராக்கள் அந்த பாதையால் வருவினம். இப்போ ரெண்டு சைட்டுக்குமே இப்போ வந்து பாதைகள் வந்து மண் மூட்டைகள் வந்து போட்டு இருக்கணும். அந்த ஆட்கள் வந்து தண்ணியில் வந்து வச்சு கொண்டு காலில் வச்சு போகக்கூடிய மாதிரி. நம்ம அங்கே வந்த இடத்துலேருந்து அண்ணாக்கள் சைடில் தூண்டில் போட்டு இருக்கணும். இதுக்குள்ள சில குறிப்பிட்ட காலப்பகுதிகளில் வந்து ஓரா வெட்டுறன்னு சொல்லிக்கணும். அது ஒரு வித்தியாசமான மீன்பிடி ஒரு முறையாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ தூண்டில் வந்து போட்டு கொண்டு இருக்கணும். இப்போ நண்பனை வந்து அனுப்பிட்டோம். திருப்பி இப்போ நாங்கள் அந்த நாங்கள் ரெண்டு இடத்து தீவுக்கு வந்து போக போகிறோம், குருசடி_தீவு.
வாரம்னா வந்து வந்துட்டா அண்ணா.
ஓ இதில் யாருங்க ஆக்கள் மண் மூட்டையெல்லாம் கொண்டு வரணும். இப்போ நாங்கள் அந்த தீவுக்கு திருப்பவும் வந்துட்டோம். அதில் போய் நாங்கள் ஒடியல் கூழ் வந்து காய்ச்சப்படணும்னு சொன்னாங்க. அதை வந்து நீங்கள் அடுத்த காணொலியில் வந்து பார்க்கலாம். அதோடு வந்து நாங்கள் பாதுகாப்பான முறையில் வந்து கடலுக்கு வந்து குளிக்கிறதுக்கும் வந்து இருக்கிறோம். அந்த வீடியோவும் நீங்கள் அடுத்த காணொலியில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.